கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாழடைந்த வீடு என்பதின் அர்த்தம் பழுது பார்க்கப்படாத, சிதலடைந்த அல்லது கைவிடப்பட்ட வீட்டை குறிக்கிறது. இல்லை ரொம்ப வயசு, அதாவது இதை கட்டி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, புறக்கணிக்கப்பட்டு சிதைந்த, பழுது பார்க்க முடியாமல், அதாவது காசு இல்லாமல் இடிந்து விழுந்த வீட்டை குறிக்கும். முற்றிலுமாக சிதைக்கப்பட்ட வீட்டை குறிக்கும். மக்கள் வசிக்காத காலியான வீட்டை குறிக்கிறது. ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல் எறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகு கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன்னை உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன். உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கும்படியாக காரியங்களை செய்தாலும் பாழான வீடாய் ஆகும். சரிங்களா? அதனால் கர்த்தருக்கு கோபம் வராதபடி நாம் நடந்து கொள்வோம். Thank you.